என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 6 நாள்லையும் பி என்பவர் 12 நாள்லையும் முடிப்பாங்க. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு 2024 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. ஒன்னே இல்லைங்க, இங்க ஒரு 6 இருக்கா, அந்த 6 எடுத்துங்க. இங்க ஒரு 12 இருக்கா, அதை அப்படியே மேலே பெருக்குங்க, கீழே கூட்டிங்க. 12 கூட 6 கூட்டினா 18ன்னு வரும். சரியா? இதை அடிச்சா ஆன்சர் சுருங்க. 1 6 6, 3 6 18, 1 3 3, 4 3 12, 4 4. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி கொஸ்டின் படிக்கிற நேரம் கூட இல்லை ஆன்சர் போட. மின்னல் வேகத்துல நீங்களும் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லி தரேன், ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி வந்து நிறைய தலைப்புகள்லாம் நடத்திட்டு வந்தோம் இல்லையா, வரக்கூடிய குரூப் 2க்கும் குரூப் 4க்கும். இப்போ Time and Work, நேரம் மற்றும் வேலை அப்படின்னு நம்ம சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க இல்லையா, இதுல தான் அழகா புது புக்கு, பழைய book, previous year question plus வந்து RS Agarwal book எல்லாத்தையும் சேர்த்து எல்லா டைப்புமே ஷார்ட்கட்ல பார்க்க போறோம். அதுல இது முதல் கிளாஸ். இதில் 12 கணக்கு எடுத்துருந்துருக்கேன். இதில் நிறைய இருக்குது, இன்னும் பார்க்கணும்னா இன்னும் 12 கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கூட கொடுக்கலாம். நான் ஒன்றா குரூப்பில் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன், ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துங்க. இப்போதைக்கு இந்த 12 கணக்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? வாங்க. டைப் 1.1. அதுனா டைப் 1.1, அதாவது ஏ மட்டும் தனியாகவும் பி மட்டும் தனியாகவும் வேலையை சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேட்டா அது டைப் 1.1. இதே ஏ தனியா கொடுத்துருவாங்க, ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்னு கொடுத்துருவாங்க, பி மட்டும் தனியான்னு கேட்பாங்க. நாங்கள் போகும்போது உங்களுக்கு புரியும். அது டைப்பு 1.2. சரியா? இதுல ஒரு 3 இல்லை 6, அதில் ஒரு 6 6 6 12 கணக்கு. சரி தானே? சரி, இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்களேன். ஏ என்பவர் ஒரு வேலையை 6 நாட்களில் செஞ்சிருவார். பி என்பவர் அதே வேலையை 12 நாள்ல செஞ்சு முடிப்பார். ஏனில் இருவரும் அந்த வேலையை எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணலாம், ஏன்ற ஒரு, அதாவது நான் ஒரு வீடு கட்ட போறேங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு ஏ கிட்ட போய் மேஸ்திரியே அவர்கிட்ட போய் கேட்குறேன், எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு கேட்டா அவரு 6 நாள்ல கட்டி கொடுத்துறா சார்ன்றார். இதே நான் பி கிட்ட போய் கேட்குறேன், எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க மேஸ்திரி பி அப்படின்னு கேட்குறேன். அவர் என்ன பண்றாரு, நான் 12 நாள்ல முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்றாங்க. எதுக்கு பம்பு, ரெண்டு பேரும் வந்து செஞ்சு கட்டி கொடுங்க. அப்படி ரெண்டு பேரும் வந்து அந்த வீடை கட்டி கொடுத்தா எத்தனை நாள்ல கட்டுவாங்க? இதான் கொஸ்டினோட பேட்டர்ன். புரியுதுங்களா? புரியுது. அப்போ நம்ம இந்த மாதிரி தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்மேட் எழுதிட்டா ஈஸியா இருக்கும். இப்போ ஏன்றவர்ன்றாரு, நான் என்ன பண்றேங்க பாருங்க, 6ன்னு இருக்கா, இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், எக்ஸ்ன்னு. சரியா? அப்போ எக்ஸோட வேல்யூ 6. ஓகேவா? நெக்ஸ்ட் இங்க ரெண்டாவது வேல்யூ என்ன, 12ன்னு இருக்கு. அப்போ அதை நான் ஒய்ன்னு வச்சுக்கிறேன், ஒய்யோட வேல்யூ 12.
ஓகே, புரியுதுங்களா? எக்ஸ் 6ன்னு வச்சுக்கிட்டேன், ஒய்யை 12ன்னு வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஃபார்மேட், ஒரு ஃபார்முலா மாதிரி போடணும். அதை எடுத்துக்கிட்டாதான் நமக்கு இந்த பேட்டர்னில் கேட்டாவே இப்படி போடணும்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ நான் என்ன, இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சிங்க. தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டா கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்குங்க. அப்போ எக்ஸையும் ஒய்யையும் மேலே பெருக்குங்க. அதுக்கப்புறம் இங்க என்ன கேள்வி, அதாவது சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்கன்னு கேட்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்றதுன்னா கீழே கூட்டிக்கணும். ஓகேவா? ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி வந்தா நீங்களே பாருங்க, சேருங்கன்னா அதை நம்ம கூட்டுவோம் தானே. 5ஐயும் 4ஐயும் சேர்த்து சொல்லுப்பா அப்படின்னு நம்ம அந்த காலத்தெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்ப நம்ம ரெண்டுத்தையும் கூட்டுவோம்ல. அப்ப சேர்ந்துன்னு சொல்லிட்டாவே கீழே கூட்டிக்கணும். அப்ப அந்த எக்ஸையும் ஒய்யையும் நான் என்ன பண்ணிக்கணும், கீழே கூட்டிக்கணும். கூட்டினா இதுதாங்க இதுக்கான பேட்டர்ன். புரியுதுங்களா? தெளிவா புரிஞ்சிருச்சா? சூப்பர். இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன 6, ஒய்யோட வேல்யூ என்ன 12, ரெண்டுத்தையும் மேலே பெருக்குங்க. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் எக்ஸோட வேல்யூ கீழே வந்து 6ன்னு போடுறேன், ஒய்யோட வேல்யூ 12ன்னு போடுறேன், ரெண்டுத்தையும் கூட்டுங்க. ஆக்சுவலி நான் மேலே வந்து நம்ம பெருக்கணும், அப்படியே விட்டுடலாம், ஏன்னா அடிச்சிடலாம். கீழே மட்டும் கூட்டிங்க. அப்போது 6 கூட 12 கூட்டினா 18ன்னு வருமா? கூட்டிட்டேன். இப்போ அடிங்க, ஓர் 6 6, ஈராறு 12, மூவாறு 18. மறுபடியும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓர் 3 3, 4 3 12, அப்போ 4 அப்படின்னு வருது. அடிச்சா சரிங்களா? சுருக்குனா அப்படி சொல்லலாம். ரைட்டு. அப்போ 4 4 ஆப்ஷன் பி தான் சரியானது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க? 4 நாள். அவ்வளோதான். ரொம்ப ஈஸிங்க, கடகடன்னு போடலாம். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். அடுத்த கேள்வி போலாமா? வாங்க. 8th new புக்லையும் 2022 டிஎன்பிஎஸ்லையும் கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 3 நாள்லையும் பி என்பவர் 6 நாட்கள்லையும் முடிப்பார். எனில் இருவரும் ஒன்னா சேர்ந்து அந்த வேலையை டேஷ் நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இங்க நல்லா கவனிச்சிங்கன்னா ஏ வந்து 3 நாள்ல முடிப்பாங்க, பி வந்து 6 நாள்ல முடிப்பாங்கன்னு தனித்தனியா சொல்லிட்டாங்க. தனித்தனியா கொடுத்துட்டு கேட்குற இடத்துல என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா கொஸ்டினோட பேட்டர்னு? அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் 3 வேல்யூ இருக்கு நம்ம மனசுல, அது எக்ஸ்னு வச்சுக்கணும். எக்ஸோட வேல்யூ 3, ஒய்யோட வேல்யூ 6. அப்போ இங்க என்ன தனித்தனியா கொடுத்து சேர்ந்து அப்படின்னு கேட்டா கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேல பெருக்குங்க, கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டுங்க. சேர்ந்துன்னா கூட்டிக்கணும், அவ்வளவுதான். அப்போ என்ன பண்ணலாம், அந்த ஃபார்மேட் எதுங்க, x into y divided by மேலே ரெண்டுத்தையும் பெருக்குங்க, கீழே ரெண்டுத்தையும் கூட்டிங்க. அப்போ எக்ஸ் பிளஸ் ஒய், அவ்வளோதான்.
ஜஸ்ட் இது ஞாபகத்துக்கு தான். இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே அந்த மதிப்புலாம் போடலாமா? அப்போ 3 × 6 டிவைட் பை 3 + 6. கீழே மட்டும் கூட்டிங்க, மேலே வந்து பெருக்கு வேணாம், அடிச்சிடலாம். அப்போ 3ஐயும் 6ஐயும் கூட்டினா 9ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். ஓர் 3 3, 3 3 9, ஓர் 3 3, ஈர் 3 6. அப்போ மொத்தமாக 2 தான் கிடைக்குது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளாகுது பாருங்க, கடகடன்னு போட்டுடலாம். ரைட்டா? கிளியர் ஆகுதா? ரைட்டு. இன்னும் பார்ப்போம். அடுத்தது இப்போ நான் கொஞ்சம் ஹோம்ஒர்க் கொடுத்தா உங்களுக்கு புரிஞ்சிச்சு இல்லை? ஹோம்ஒர்க் கொடுத்த போடுறீங்களா? போடுங்க. இல்லை இருங்க இருங்க, இன்னொரு கணக்கு நடத்திடுறேன். ஏன்னா கொஞ்சம் புரியலனா கூட இதை புரிஞ்சுக்கலாம். 2016 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. இதை போட்டு நான் ஹோம்ஒர்க் தரேன். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறார்கள். செய்யட்டும். ஆண் ஒரு வேலையை 4 நாள்ல செஞ்சு முடிப்பாரு. ஒரு பெண் அதே வேலையை 12 நாள்ல செஞ்சு முடிப்பாங்க. அவ்வேலையை இருவரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இப்போ இதுக்கு முன்னால ஏ தனியாக கொடுப்பாங்க, பி தனியாக கொடுப்பாங்க, அப்படிதானே? இதுல வந்து ஒரு ஆண் கிட்ட, அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்தனியாக வேலை செய்கிறாங்க. ஒரு ஆண் கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 4 நாள்ல முடிப்பார். அதே வேலையை ஒரு பெண்ணுகிட்ட கொடுத்தா 12 நாள்ல முடிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கொஸ்டினோட தரம் புரியுதா? தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டாவே கொடுக்கிற ரெண்டு மதிப்பையும் மேல பெருக்குங்க, கொடுக்கிற ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டுங்க. சேர்ந்துன்னு சொல்லிட்டாங்க, கீழே கூட்டுங்க, அவ்வளவுதான், சுருக்குங்க ஆன்சர். அப்ப நான் தெளிவா சொன்னா தானே புரியும். அப்ப நான் என்ன பண்றேன், எக்ஸோட வேல்யூ முதல்ல என்னது 4 4, ஓகே. ஒய்யோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 12 4, அதை எழுதிட்டேன். நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா அதாவது தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா ரெண்டு வேல்யூ மேலே பெருக்கணும், ரெண்டு வேல்யூ கீழே கூட்டிக்கணும். கரெக்டா? கரெக்ட். அப்ப என்னன்னா 4ஐயும் 12ஐயும் மேலே பெருக்கிறேன், கீழே 4ஐயும் 12ஐயும் கூட்டிக்கிறேன். மேலே பெருக்கணும்னா கீழே மட்டும் கூட்டிடுங்க. ஓகேங்களா? அப்போ 12 கூட 4 கூட்டினா 14, 15, 16 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அடிச்சு கொடுங்க. ஒரு நாள் 4, நன்னாங்கு 16, ஒரு நாள் 4, முன்னாங்கு 12. அடிச்சிட்டேன், 3ன்னு வருது. ஆப்ஷன் டி தான் சரியானது. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கு. கரெக்டாக புரியுதுங்களா? பர்ஃபெக்டாக வந்துருச்சு. சரி, அடுத்த கேள்வி. அடுத்து இதே முடிச்சுட்டு ஹோம்ஒர்க் தரேன். அஞ்சாவது கேள்வி, ஏ என்பவர் ஒரு வேலையை 30 நாள்ல செஞ்சு முடிப்பார். பி என்பவர் அதே வேலையை 40 நாள்ல செஞ்சு முடிப்பார். எனில் ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நீங்க இந்த கொஸ்டின் பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு, தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்குறாங்க. இப்போ நான் அந்த ஃபார்மேட்லாம் எழுதல, டைரக்டா பாருங்க. ஏ 30 நாள், பி வந்து 40 நாள். கரெக்டா? அப்போ அந்த 30ஐயும் 40ஐயும் மேலே பெருக்குங்க, 30ஐயும் 40ஐயும் கீழே கூட்டுங்க. என்னடா பாட்டெலாம் பாடுற, 30 + 40. ஆமாம், இப்போ என்னன்னா மேலே பெருக்க வேணாம், கீழே ஆனால் கூட்டி தான் ஆகணும். ஏன்னா கூட்டாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போது 30ஐயும் 40ஐயும் கூட்டினா 70 அப்படின்னு வரும். அவ்வளோதாங்க. அடிங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் அடிக்க முடியாது. சரி, 3 4 பெருக்குனா நான் 3 12. இப்படி கீழே எழுதுறேன். நான் 3 12, அந்த ஜீரோ சேர்த்துக்கிறேன். இங்கே ஜீரோ இருக்குது இல்லை, அதை போட்டுக்கிறேன். நான் 40 3 பெருக்குனா 120 வரும். கீழே வந்து 7 மட்டும் தான் இருக்குது. கரெக்டாக அந்த 7 இப்படி போட்டுக்கிறேன். சரியா? இப்போ 120 / 7 தான் ஆன்சரு. ஆனால் ஆப்ஷனில் கலப்பின்னம் கொடுத்துருக்காங்க. அதான் இன்னும் சுருக்கணும். சுருக்கலாமா? அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. வாங்க. இப்போ என்னன்னா ஓர் 7 7 ஓர் 7 7, 12ல் 7 போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? 5. 5னா பக்கத்தில் போடுங்க, 50ன்னு வரும். ஓர் 7 7 7 7 49. ஏன்னா 50 இருக்கு. 7 7 49. அப்போ 7 7 49ன்னு வருது. மீதி எவ்வளோ இருக்குது? 1. 50ல் 49 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது. 1 இப்படியே வைங்க. இந்த 1 7ஆல் அடிபடுமா? படாது. அப்போ அந்த 1க்கு மட்டும் 7 போடுங்க. ஏன்னா இந்த 17ன்றது 7 வாய்ப்பால் வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் அடிச்சாச்சு. கரெக்டாக போட்டது புரியுதுங்களா? அப்போ 17 1/7 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இருக்கிற சம்மும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ தரம் பாருங்க, ஓ மார்க். மூணாவது கொஸ்டின் 2019 Group 4 2021 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 20 நாட்கள்லையும் பி என்பவர் அதே வேலையை 30 நாட்களையும் செஞ்சு முடிப்பாங்க. அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுல நமக்கு தெரியுது, ஏ தனியா பி தனியா கொடுத்துட்டாங்க, சேர்ந்து கேட்டிருக்காங்க. போடுங்க, அட்டகாசம். அடடா, படிச்சு முடிக்கிறதுக்குள்ள போட்டீங்களா? சூப்பர். ஆப்ஷன் ஏ 10 நாள், பி 12 நாள், சி 11 நாள், டி 20 நாள். அவ்வளோதாங்க. வாங்க அடுத்த கணக்கு போவோம். கொஞ்சம் வித்தியாசமான கணக்கு பார்ப்போம். இது ஆறாவது. என்னன்னா 2023 Group 3A எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, 10th புக்லேயே இருக்குது. என்னன்னா பாருங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு வேலையை 4 மணி நேரத்தில் பாரி செய்கிறார். யுவன் அதே வேலையை 6 மணி நேரத்தில் செஞ்சு முடிப்பார். எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ டைம்ல கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல, அது டைமாக இருக்கட்டும் 4 நாள் இருக்கட்டும், எல்லாமே ஒன்று தான். ஓகேவா? ஒரு நாளுன்னு சொன்னாலும் நேரம்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அதான் டைம் அண்ட் ஒர்க்குன்னே பேர். சரியா? அப்போ என்னன்னா பாரிக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 4 மணி நேரத்தில் செஞ்சிருவார். யுவன் கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 6 மணி நேரத்தில் செய்வார். இதை 4 மாதிரி கூட வச்சுக்கலாம். சரியா? அதாவது பேட்டர்ன் தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்து கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கே பாருங்க, தனித்தனியாக கொடுத்து யுவன் தனியாக கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, மறுபடியும் பார்ப்போம். பாரி வந்து 4 மணி நேரத்தில் செய்வார், யுவன் வந்து 6 மணி நேரத்தில் செய்வார். ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை மணி நேரத்தில் செய்வாங்க? டைம் கேட்டிருக்காங்க. சரி, தனித்தனியாக கொடுத்து சேர்ந்துன்னு கேட்டாங்கனாவே நம்ம என்ன பண்ணோம், கொடுக்குற ரெண்டு மதிப்பு என்னென்ன மதிப்பு, 4 மணி நேரம், அதுக்கப்புறம் 6 மணி நேரம், ரெண்டு மதிப்பையும் மேலே பெருகணும்.
ரெண்டு மதிப்பையும் கீழே கூட்டிக்கணும். ஏன்னா தனித்தனியாக கொடுத்து சேர்ந்துன்னு சொல்லிட்டாங்க, அப்போ போட்டுக்கணும். ரைட், இப்போ என்ன பண்ணலாம், மேலே பெருக்கணும் அப்படியே வச்சுங்க 4 × 6ன்னு, கீழே மட்டும் கூட்டுங்க 10ன்னு வரும். இப்போ அடிச்சா அங்கே பாருங்க, இந்த இப்படி அடிக்கலாம். 6ல் பாதி 3, 10ல் பாதி 5. இதுக்கு மேலே சுருக்க முடியாது, கரெக்டா? அப்போ 4 3 12, 4 3 12 டிவைட் பை 5 அப்படின்னு வரும். இப்போ இதான் ஆன்சர், 12 டிவைட் பை 5 மணி நேரம், 12 டிவைட் பை 5 மணி நேரம். ஆனால் நம்ம கணக்கில் பாருங்க, எல்லாமே 2 மணி 20 நிமிஷம் 40 நிமிஷம்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரி, முதல்ல நம்ம இதை இன்னும் சுருக்கலாம். அப்போ இங்கே பாருங்க, ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10. நான் இப்படி எழுதுறேன் பாருங்க, ஈரஞ்சு 10. ஓகேவா? இப்போ ஈரஞ்சு 10ன்னு போட்டாச்சு. 12ல் 10 போனால் மீதி 2 இருக்குது, கரெக்டா? ஈரஞ்சு 10, 12ல் 10 போச்சுன்னா மீதி 2 இருக்கு. இந்த 2 அஞ்சாவது வருமானா வராது, அது கீழே மட்டும் 5ன்னு போட்டுரு. இப்போ போன கணக்கு போட்டோம் பார்த்தியா, அதே மாதிரி இப்போ 2 5 டிவைட் பை இல்லை 2 2 டிவைட் பை 5 மணி நேரம். மேபி ஆப்ஷனில் 2 2 டிவைட் பை 5ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அடிச்சிடலாம். இதான் டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இங்கே பாருங்க, போன கணக்கில் கூட பாருங்களேன், 17 1/7 அப்படின்னு கலப்பின்னா கொடுத்தாங்க, போட்டுட்டோம். அப்போ இதுலையும் அதே மாதிரி கலப்பினத்தில் 2 2 டிவைட் பை 5ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா டிக் பண்ணுறங்க. ஆனால் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா டைம் கேட்டிருக்காங்க. டைம் மீன் இது பாருங்க, 2 மணி நேரம் 20 நிமிஷம். ஆக்சுவலி இப்போ நமக்கு இங்கே வந்திருக்கிறது 2 2 டிவைட் பை 5ன்றது மணியை குறிக்குது. ஏன் மணியை குறிக்குது சார்னு கேட்டால் இங்கே பாருங்க, 4 மணி நேரம் 6 மணி நேரம் கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. அப்போ மணியில கொடுத்தாங்கன்னா ஆன்சரும் மணியில தான் வரும். அப்போ 2 2 டிவைட் பை 5 அப்படின்றது மணியை குறிக்குது. ஓகே, அவர்ல குறிக்குது அப்படி சொல்லலாம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா அவர்ல குறிக்குது. அப்போ இதுல பாருங்க, நமக்கு என்னன்னா இப்போ 2 மணின்றது எல்லா ஆப்ஷனுமே இருக்கு, பிரச்சனை இல்லை. அந்த மீதி இருக்கு பாருங்க, இந்த பின்னம் 2 டிவைட் பை 5 மணி நேரம்னு, இதை தான் நிமிஷமா மாத்திருக்காங்க. கிளியரா புரியுதா? 2 5 2 டிவைட் பை 5 அது மணியில இருக்கு, அதை நிமிஷமா மாத்திருக்காங்க. அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அப்ப என்ன சார் பண்ணணும்னா, இந்த 2 டிவைட் பை 5ன்னு இருக்கு பத்தியா, இதை மட்டும் நிமிஷமா மாத்தணும். அது எப்படி சார் நிமிஷமா மாத்துறது? ஒன்றும் பிரச்சனை, அப்படியே குறிப்பு மாதிரி எழுதுங்க. இந்த நம்பரை அதை 2 டிவைட் பை 5, அதாவது எந்த எண்ணை மணியில இருக்கிறத நிமிஷமா மாத்தணும்னா அதான் கூட 60 பெருக்கணும். எதை? ஓகேவா? எந்த நம்பரை மணியில இருக்கிற நம்பரை நிமிஷமா மாத்தணுமோ அதான் கூட 60 பெருக்கிட்டா முடிஞ்சிருச்சுங்க. அப்போ இங்க பாருங்க, ஓர் 5 5, 12 5 60, 12 2 24. அப்போ இப்போ 24ன்னு வந்துச்சு இல்லையா, அதுதான் நிமிஷம். அப்போ 2 மணி 24 நிமிடம், அவ்வளோதாங்க. 2 மணி 24 நிமிடம் இருக்குதான்னு பார்க்கலாமா? இதை பாருங்க, தெளிவா இருக்கு, ரொம்ப சிம்பிள். அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கன்ஃபியூஷன் ஆகும்னா, இந்த ஏரியா தான் கன்ஃபியூஷன் ஆகும். ஓகேவா? 2 2 2 டிவைட் பை 5ன்னு வந்துச்சு இல்லையா, 2 மணி நேரம் கரெக்டாக இருக்கு. அந்த 2 டிவைட் பை 5 மட்டும் அவரில் இருக்கு, அது நிமிஷமாக மாற்றிருக்காங்க. எந்த நம்பரை நிமிஷமாக மாற்றணுமோ அவரில் இருக்கிறத கூட 60 பெருகிட்டா நிமிஷமாக மாறிடும். அதை மட்டும் குறிப்பிட்டுங்க. சரியா? அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ஜம்முன்னு ரைட். அவ்வளோதாங்க. டைப் 1, டைப் 1.1 சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. அடுத்தது டைப் 1.2க்கு வந்துருவோம். இதில் எப்படி கேட்குறாங்க? ஃபர்ஸ்ட் கேள்வி 8th புக்கில் இருக்குது, ப்ளஸ் வந்து 2023 TNPSCல கேட்டிருக்காங்க. ஏழாவது கேள்வி, ஏ என்பவர் ஒரு வேலையை 24 நாட்களில் முடிப்பார். ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒன்றாய் இணைந்து ஒரு வேலையை 6 நாளில் முடிப்பாங்க எனில் பி என்பவர் தனியாக அந்த வேலையை டேஷ் நாளில் முடிப்பாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கன்ஃபியூஷன் தேவையில்லை, ரொம்ப ஈஸி. எப்படின்னா இப்போ என்ன கேட்குறாங்க, ஒரு வீடு கட்டினா ஏ மட்டும் தனியாக வந்தாருன்னா 24 நாளில் முடிச்சிடுவாரு. ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா 6 நாளில் முடிச்சிடுவாங்க. அப்போ பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் முடிப்பார்? அப்போ நீங்கள் கொஷின் படிக்கும் போதே சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டா, சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டா, இப்போ நீங்கள் யோசித்து பாருங்களேன், சேர்ந்து இருக்கிறவங்களை பிரிக்கணும் அப்படின்னா கழிக்கணும், அவ்வளோதான். சேர்ந்து இருக்கிறவங்கள பிரிக்கணும்னா கழிக்கணும். எங்க கீழே ஒன்றும் புரியல. என்னங்க நீங்க கணக்கா கூட இம்பிள்ட் ஆகுங்க. இப்போ என்னன்னா அதை பாருங்களேன், ஃபர்ஸ்ட் எக்ஸோட வேல்யூ நானே ஒரு ஃபார்மேட் எடுத்துக்காக எக்ஸ் 24 நாள்னு வச்சுக்கிறேன், ஒய் வந்து பார்த்தீங்கன்னா 6 நாள்னு வச்சுக்கிறேன். சரியா? இப்போ சேர்ந்து கொடுத்து தனியாக கேட்டால் ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கணும். ஸோ வழக்கமாக அந்த இதில் கூட பாருங்க, தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா டைப் 1.1 தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாலும் ரெண்டு வேலையும் மேலே பெருகுவோம். இதுலேயும் ரெண்டு வேலையும் மேலே பெருகுங்க. சரியா? ஸோ ரெண்டு மதிப்பு மேலே பெருகணும். இந்த அதாவது சேர்ந்து கொடுத்து தனியாக கேட்டா, ஸோ சேர்ந்து இருக்கிறவங்களை பிரிக்கணும்னா கழிக்கணும். அப்போ கீழே கழிச்சிடுங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? சூப்பர். அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய், ரைட்டா? ரைட். முக்கியமாக இந்த இடம் இது Shortcut. ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல 50ன்னு வருது, இது 25ன்னு வருது, சும்மா சும்மா சொல்கிறேன். அப்போ ஆன்சர் மைனஸில் வருமானா அதெல்லாம் கிடையாது. இங்கே இது வந்து ஒரு ஷார்ட்கட்டுன்றதால பெரிய நம்பர் சின்ன நம்பர்லாம் கன்சிடர் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ரெண்டு நம்பரை கழிச்சு போட்டுருங்க, அவ்வளோதான். புரியுதா? ஏன்னா நம்ம ஆளுங்க 25ல மைனஸ் 50 கழிச்சா மைனஸ் 25 வருமே, மைனஸ் எல்லாம் ஆன்சர் வராது. டைம் அண்ட் ஒர்க்கில் மைனஸுக்கு வேலையே கிடையாது. சரியா? ஜஸ்ட் Shortcut, அவ்வளோதான். நார்மல் மெத்தடில் போகிறது Shortcut இல் போடுறோம். ஓகே, புரிஞ்சிச்சா? என்னத்த புரியுது? சரி, சேர்ந்து கேட்டு தனியாக சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டாங்கன்னா பிரித்து விடுங்க. அப்போ கீழே கழிச்சிருங்க, அவ்வளோதான். மேலே ரெண்டுத்தையும் பெருகுங்க, கீழே ரெண்டுத்தையும் கழிங்க, மேலே ரெண்டுத்தையும் பெருகுங்க, கீழே ரெண்டுத்தையும் கழிங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன ஆகுது? 24ஐயும் 6ஐயும் மேலே பெருகிறேன், கீழே 24ஐயும் 6ஐயும் கழிக்கிறேன். 24ல் 6 போச்சுன்னா எம்பிட்டு வரும்?
18ன்னு வரும். கரெக்டு, கழிச்சிடுங்க. சரிங்களா? இப்போ அடிச்சு கொடுங்க ஆன்சர். ஓர் 6 6, ஈராறு 12, மூவாறு 18, ஓர் 3 3, 4 3 12, ஐ 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24. அதெல்லாம் எல்லாமே அடிச்சாச்சு. 8, ஆப்ஷன் டி தான் சரியானது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி. கிளியரா புரியுதுங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்தது இங்க பாருங்க, 8th புக்கில் இருக்குது. 2021, 2021, 2024 குரூப் 1, 2021 TNPSCன்னு அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை 16 நாள்ல முடிப்பாங்க. ஏ தனியா அதே வேலையை 48 நாள்ல முடிப்பாரு எனில் பி தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த கொஸ்டின் படிக்கும் போதே தெரியுது, ஏ பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலை செய்யறாங்கன்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டாங்க. அதில் அதாவது அதில் இங்க பாருங்க, இரண்டு பேரும் சேர்ந்து 16 நாள்ல முடிப்பேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாங்க பாருங்க, ஏ மட்டும் தனியாக 48 நாள். அப்போ நம்ம ஏன்றத நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். எக்ஸ் 48 நாள், 48 தானே. எஸ் ஒய் வந்து, அதாவது ஒய் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து 16 நாளில் முடிப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ சேர்ந்து கொடுத்துட்டாங்க, தெளிவாக தெரியுது. தனியாக கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும், மேலே ரெண்டுத்தையும் பெருக்கணும், கீழே ரெண்டுத்தையும் கழிக்கணும், ஆன்சர். அப்போ என்ன பண்ணலாம், எக்ஸையும் ஒய்யையும் மேலே பெருக்குங்க, எக்ஸையும் ஒய்யையும் கீழே கழிங்க. இதான் ஃபார்மேட். ரைட்டா? அப்போ 48ஐயும் 16ஐயும் மேலே பெருக்கணும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா 48ஐயும் 16ஐயும் கழிக்கணும், அவ்வளோதான். சரியா? ஸோ கீழே மட்டும் கழிச்சிருங்க, மேலே பெருக்கிட்டு தேவையில்லை. 48ல் 16 போச்சுன்னா எவ்வளோ வருது பாருங்க. 48ல் 16 என்னங்க இவ்வளோ நேரம் மூழ்கிறீங்க? சிறப்பு, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்குவீங்க. ரைட்டு, 32. சரியா? 32. இல்லை யாருன்னா ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கணும் யாருன்னு சொல்லு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சொன்னேன், நமக்கு வந்து சொல்ல. சரிங்களா? நீங்கள் கோச்சிக்காதீங்க. யாருன்னா சிலர் வருவாங்க, வாங்கினால் ஸ்டேட் ஃபர்ஸ்ட், இல்லைனா நான் வேலையே போக மாட்டேன் அப்படின்னு சில சொல்லி சுற்றிடுவாங்க. அவங்கள கைக்கிறீங்களான்னு பார்த்தேன். சரி, ஒளரு. ஓகே, எங்க பாருங்க, 16 16 32ங்க. ஓர் 16 16, ஈர் 16 32. சரியா? அதுக்கப்புறம் 2ல பாதி 1, 48ல பாதி 24. அப்போ 24 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். டக்கு டக்குன்னு போடலாம், பிரச்சனையே இல்லை. சரியா? அடுத்தது 2022 TNPSCல கேட்டிருக்காங்க, ஹோம்ஒர்க் கொடுப்போம். நான் இன்னும் இது நடத்திட்டு ஹோம்ஒர்க் தரேன். 10வது கொஸ்டின் ஹோம்ஒர்க். ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 4 நாள்ல முடிப்பாங்க. ஏ மட்டும் தனியா வேலையை 12 நாள்ல முடிப்பாரு எனில் பி மட்டும் தனியா வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அங்க பாருங்க, முதல்லயே அவங்க தேரி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து 4 நாள்னு சொல்லிட்டாங்க.
ஏ மட்டும் தனியாக 12 நாள்னு சொல்லிட்டாங்க, பி மட்டும் தனியான்னு கேட்குறாங்க. சேர்ந்து கொடுத்து தனியாக கேட்டா, சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டால் கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் 4ஐயும் 12ஐயும் மேலே பெருக்குங்க, 4ஐயும் 12ஐயும் கீழே கழிங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், 4ல் 12 போனால் மைனஸ்ல ஒருலாம் சொல்ல தேவையில்லை, அப்படியே போடலாம். சரியா? கிளியராக புரிஞ்சிச்சா? சரி, இப்போ 4ல் 12 போச்சுன்னா எவ்வளோ வந்து பாருங்க. 12 4 போச்சுன்னா என்னங்க மூழ்கிறீங்க? ஐயோ, ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னு சொன்னது தப்பாக போச்சே. ஸோ ஒன்றும் இல்லை, 12ல் டக்குன்னு 4 கழிச்சிருங்க. 12ல் 4 போச்சுன்னா 8. வந்துச்சு பாருங்க. உங்கள் வாயிலேருந்து வர வைக்கணும் தான் பார்க்குறேன். சரி, ஒரு நாள் 4 என்னங்க 8, 2ல் பாதி 1, 12ல் பாதி 6. அவ்வளோ, எல்லாத்தையும் அடிச்சாச்சு. 6 நாள் ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சிச்சு. ரைட். அடுத்தது இப்போ நான் ஹோம்ஒர்க்குங்க, 2 கொஸ்டின் ஹோம்ஒர்க் தரேன். இந்த கொஸ்டின் போடுங்க. 9வது கொஸ்டின். ஒரு வேலையை ஏவும் பியும் சேர்ந்து 10 நாளில் முடிப்பாங்க, 10 நாள் ஆகிறது என்க. அதே வேலையை ஏ மட்டும் தனியாக 15 நாளில் முடிப்பார் எனில் பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தனித்தனியாக இல்லை, சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்குறாங்க. அப்போ கொடுக்குற மதிப்பு ரெண்டுத்தையும் மேலே பெருக்குங்க, கீழே கழிக்கணும். முடிஞ்சிருச்சு. சுருக்குனா ஆப்ஷன் ஏ 16 நாள், பி 16 நாள், சி 26 நாள், டி 30 நாள். அம்புடுதான். போட்டிங்களா? போட்டால் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்தது இதுவும் ஓ மாதிரி தான் போடுங்க. ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை 12 நாளில் முடிப்பாங்க. ஏ தனியாக அந்த வேலையை 36 நாளில் முடிப்பார் எனில் பி தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார்? இது 2024 1ஆம் மாதம் தான் இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. போடுங்க. ஸோ தனித்தனியாக கொடுத்துட்டு சேர்ந்து கேட்குறாங்க இல்லையா? போடுங்க. ஆப்ஷன் ஏ 18 நாள், பி 24 நாள், சி 36 நாள், டி 48 நாள். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது 12வது கேள்வி. இது 8th new புக்கில் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க, கவனிங்கன்னு அர்த்தம். ஏ என்பவர் ஒரு வேலையை 12 நாள் 12 மணி நேரத்தில் முடிப்பார். பி மற்றும் சி அந்த வேலையை 3 மணி நேரத்தில் முடிப்பாங்க. ஏ மற்றும் சி அந்த வேலையை 6 மணி நேரத்தில் முடிப்பாங்க. அதே வேலையை பி தனியாக எவ்வளவு மணி நேரத்தில் முடிப்பாங்க? ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி 2 பேர் தான் இருப்பாங்க, ஏ பின்னு இருக்கும். இப்போ ஏ தனியாக இத்தனை நாளில் முடிப்பார், ஏவும் பியும் சேர்ந்து இத்தனை நாளில் முடிப்பாங்க, பி மட்டும் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. கரெக்டா? கரெக்ட். இப்படிதான் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இந்த கொஸ்டின்ல பாருங்க என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க. 3 பேர் வராங்க. அதாவது ஏ மட்டும் தனியாக 12 மணி நேரத்தில் செய்வாராம், பியும் சியும் சேர்ந்து 3 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடுவாங்களாம். அதுக்கு அடுத்தது ஏவும் சியும் சேர்ந்து எத்தனை நாள்? 6 மணி நேரத்தில் முடிப்பாங்களாம். இப்போ பாருங்க, இத்தனை டேட்டா சொல்லிட்டு இப்போ பி மட்டும் தனியாக எத்தனை நாளில் செய்வாங்க? மேபி இதே கொஷனில் சி மட்டும் தனியாக எத்தனை நாளில் செய்வாங்கன்னு கேட்பாங்க. ஓகேவா? ஏன்னா 3 பேர் வராங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸி. இவங்க சொன்ன பிரகாரம் நம்ம பி மட்டும் கண்டுபிடிப்போம். இப்போ எனக்கு என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு நல்லா கவனிச்சுட்டு வாங்க, நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல ஏ மட்டும் தனியாக இருக்காரு. சரி, அடுத்தது பியும் சியும் 3 மணி நேரம்னு சொல்லிட்டாங்க. இப்போ மேபி எனக்கு பியோ சியோ ஏதாவது ஒரு மதிப்பு தெரிஞ்சிருந்தா, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி போட்டல இது பாருங்களேன், இந்த கணக்கு ஒப்பிடுவோம். இது பாருங்க, இப்போ ஏவும் பியும் சேர்ந்து 12 நாளில் முடிப்பாங்க. ஏ மட்டும் தனியாக 36 நாள் முடிப்பாங்க. பி மட்டும் தனியாக எத்தனை நாள்னு கேட்குறாங்க. அப்போ இது எப்படி எழுதலாம்? ஏ ப்ளஸ் பி வந்து பார்த்தீங்கன்னா 12 நாள், ஏ மட்டும் தனியாக வந்து 36 நாள், இப்போ பி மட்டும் தனியான்னு கேட்குறாங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இப்போ பாருங்க, எனக்கு ஏவும் பியும் சேர்ந்து 12 நாள் தெரியுது, ஏ மட்டும் 36 நாள் தெரியுது. அப்போ நான் இதில் பி மட்டும் கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்குவேன், கீழே கழிப்பேன், சுருக்குனா வரும், அதான் ஆன்சர். அப்படி செஞ்சால் அது பியோட மதிப்பு. கரெக்டா? இது வரைக்கும் புரியுது தானே? அப்போ இந்த இடத்துல நமக்கு இங்கே பி சியும் கொடுத்துட்டாங்க, எனக்கு பி வேணும். கரெக்டா? ஏன்னா இங்கே கேள்வியே பி. அப்போ மேபி நம்ம கணக்கில் சியோட வேல்யூ இப்போ இந்த இடத்துல ஏவுக்கு பதிலாக சின்னு கொடுத்தாங்கன்னா நமக்கு சி தெரியுது, அப்போ பியும் சியும் தெரியுது. அப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கி ரெண்டு மதிப்பையும் கீழே கழிச்சு சுருக்குனா பி வந்துடும். இதானே கரெக்டா? கரெக்டாக நான் சொல்றது புரியுதா? ஆனால் நம்ம கிட்ட சி இல்லை, அப்போ நம்ம இதை எடுக்கவே முடியாது, ரெண்டாவதாக கொடுத்துருது. சரி, நான் இப்போ மூணாவதாக பார்க்குறேன். மூணாவதாக என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க அது பாருங்க. ஏவும் சியும் இங்கே பாருங்க, நான் அதை மட்டும் எழுதுறேன். ஏவும் சியும் சேர்ந்து 6 மணி நேரம், ஏ மட்டும் தனியாக செஞ்சு 12 மணி நேரம்னு கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்க, இங்கே ஏவும் சியும் இருக்காரு, இங்கே ஏ மட்டும் தனியாக இருக்காங்க. இப்போ நான் சியை மட்டும் வெளியே எடுக்கணும், எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்? இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கி ரெண்டு மதிப்பையும் கீழே கழிச்சு சுருக்குனா வரக்கூடிய மதிப்பு அது சி. ஏன்னா ஏவும் சியும் சேர்ந்து 6 மணி நேரம், ஏ மட்டும் தனியாக 12 மணி நேரம். அப்போ நமக்கு என்ன ஆயிடுது? சியை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கரெக்டா இல்லையா? புரியுதுங்களா? இது வரைக்கும் புரியுதா? ரைட்டு. ஏன் இப்போ சியை கண்டுபிடிக்கணும்? ஏன் அப்போ சியை கண்டுபிடிச்சிட்டேன்னா இங்கே ஆல்ரெடி நம்ம கொஸ்டின்ல பியும் சியும் சேர்ந்து கொடுத்துட்டாங்க. இப்போ நான் சியை கண்டுபிடிச்சிட்டேன்னா அது ரெண்டாவது ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். புரியுதா? சரி, அப்போ நான் என்ன பண்றேன், எங்க இடத்துல பாருங்க, ஏவும் சியும் சேர்ந்து 6 மணி நேரம், ஏ மட்டும் தனியாக 12 மணி நேரம்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஈஸியாக சியை கண்டுபிடிக்கலாம். இந்த 6ஐயும் 12ஐயும் மேலே பெருக்குங்க, கீழே 6ஐயும் 12ஐயும் கழிச்சிருங்க. 6ல் 12 போனால் 6 தான் வரும். ஓ, அந்த 6க்கு இந்த 6 கேன்சல். அப்போ சியோட வேல்யூ 12. அவ்வளோதான், ஒரே செகண்டில் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் சியை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த கொஸ்டின்ல எனக்கு பி வேணும். பி எங்க இருக்குது? பி வந்து சி கூட இருக்குது. B plus C equal to எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
3 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, நமக்கு சி தனியாக இருக்கு, பியும் சியும் சேர்ந்து இருக்கு. அப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கி ரெண்டு மதிப்பையும் கீழே கழிச்சு சுருக்குனா அது பியோட வேல்யூ. அவ்வளோதான், ரெண்டு ஸ்டெப்பு வேலை முடிஞ்சு போச்சு. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? அப்போ பாருங்க, 12ஐயும் 3ஐயும் மேலே பெருக்கிறேன், 12ஐயும் 3ஐயும் கீழே கழிக்கிறேன். ஏன்னா சேர்ந்து இருக்கு, பிஎஸ்சியும் சேர்ந்து இருக்கு. சேர்ந்து இருந்து தனியாக கண்டுபிடிக்கணும்னா கீழே கழிக்கணும். சரி, 12ல் 3 போச்சுன்னா 9ன்னு வரும். சரியா? அப்போ அடிங்க, ஓர் 3 3 3 3 9, ஓர் 3 3 4 3 12. அப்போ அடித்தா 4 வருது. அப்போ தான் பியோட வேல்யூ. அப்போ பி is equal to 4. அவ்வளோதாங்க. இப்போ கேள்வி என்ன? பியோடது. பி எவ்வளோ? 4. ஆப்ஷன் பி தான் சரியானது. அப்போ இந்த கொஸ்டினில் இங்கே பாருங்க, பி கேட்டாங்க 4 மணி நேரம் கண்டுபிடிச்சிட்டோம். மேபி இந்த கொஸ்டின்லேயும் சி கேட்டாங்கன்னா சி ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 12. ஏ தனியாகவே கொடுத்துட்டாங்க, எத்தனை? ஏ வந்து 12. அவ்வளோ ரொம்ப ஈஸி. ஏ 12 நாளில் தனியாக செய்வார், பி வந்து பார்த்தீங்கன்னா 4 நாளில் செய்வாங்க, சி 12 நாளில் செய்வாங்க, இல்லை மணி ஏதோ ஒன்று. ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கிளியராக புரியுதா? புரியல கொஞ்சம் சொல்லுங்கள். ஆனால் புக்கில் இது மட்டும்தான் இருக்குது. இது ரொம்ப ரேராக தான் கேட்கறதில்லை, அவ்வளோவா கேட்கறதில்ல. மேபி நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்தாலும் ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதுதான் டைப் 1 வந்து முடிச்சாச்சு. நாளைக்கு டைப் 2வில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம ஓமா கொஷின்களாம் ஆன்சர் போட்டுருங்கோ, சரிங்களா?